புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தம்பி விஜய்க்காக பேச நான் இருக்கேன், எனக்காக பேச யாரும் இல்லை என்று வேதனையுடன் பேசிய சீமான், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது நான் சீமான் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல ஒரு வார்த்தையை பேசுறாங்க. என்ன அப்படின்னா, தம்பி விஜய்க்காக குரல் கொடுக்க நான் இருக்கேன், எனக்காக குரல் கொடுக்க யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன் அந்த பேட்டியில, அந்த நேர்காணல்ல வந்து அண்ணன் சீமான் பேசியதை கேட்கும் போது எனக்கு அப்படியே என்ன எப்படி தோணுச்சு அப்படின்னா, என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, அப்படியே நெஞ்சுக்குள்ள குத்தினது மாதிரி ஒரு வலி. என்னடா, தமிழருடைய ஒற்றை நம்பிக்கை, இறுதி நம்பிக்கை, ஆகச்சிறந்த அரசியல்வாதி, உயிர்மை நேயவாதி அப்படின்னு போற்றக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் எனக்காக பேச யாரும் இல்லையே என்று அந்த வார்த்தையை பேசும்போது உண்மையிலேயே என் நெஞ்சுக்குள்ள வந்து குத்தியது போலதான் இருந்தது. ரொம்ப வருத்தமா இருந்தது. அதாவது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மழைன்னு பார்க்காம வெயில்னு பார்க்காம கடுமையான உழைப்பை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா சில பேரை தவிர இப்படி இந்த கடந்த தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து வாக்கு செலுத்திருக்காங்க. இன்னும் பல மக்கள், அந்த மக்களுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்படி போராடக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு பெரிதா வேற யாரும் எந்த ஒரு முக்கியமான புள்ளிகள் யாரும் வந்து குரல் கொடுக்கவில்லையே, ஆதரவாக இருக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க. நான் இந்த இடத்துல என்ன சொல்றது அப்படின்னா, அண்ணன் சீமானுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அண்ணே, நான் வந்து யாரு வந்து உங்களுக்காக ஆதரவு கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு ஆதரவா பேசினாலும் சரி, பேசலாலும் சரி, தம்பிகள் லட்சக்கணக்கான தம்பிகள் நாங்க இருக்கோம், லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் நாங்க இருக்கோம். நிச்சயம் நாங்க வந்து உங்களுக்காக துணை நிற்போம். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கொள்கைகளையும் வந்து கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடிலையும் உள்ள ஒவ்வொரு மக்களிடம் கொண்டு போய் நாங்கள் நிச்சயம் சேர்ப்போம். நிச்சயம் இன்னும் இருபத்தி இரண்டு மாதங்கள், இன்னும் இருபத்தி ஒரு மாதங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஒரு மாதங்கள்ல நிச்சயம் நாம் தமிழர் கொள்கைகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் நிச்சயம் ஒவ்வொரு மக்களும் கொண்டு போய் சேர்ப்போம். ஆனா சில பேர் இருக்காங்க, அது என்னதான் இருந்தாலும் சீமானை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவோட இருக்கவங்க, அவங்கள வந்து நம்ம மாற்ற முடியாது. ஆனால் புரிதல் இல்லாமல் சீமான் அவர்களை எதிர்ப்பவர்கள் இருப்பவர்கள் இருந்து இங்க பல பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட நாம் தமிழர் கொள்கைகளையும் அண்ணன் சீமானுடைய கருத்துக்களையும் நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். நிச்சயம் ஒரு புரிதலை ஏற்படுத்துவோம். இந்த புரிதலின் மூலம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவாக மக்களை வந்து நாங்கள் திரட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாம் தமிழர் வெல்ல வைப்போம். அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவோம். நிச்சயம் இதை தம்பி தங்கைகள் நாங்கள் செய்து காட்டுவோம். அதனால அண்ணன் சீமான் அவர்களை உங்களுக்காக உங்களுடைய தம்பி தங்கைகள் நாங்கள் இருக்கோம். அதனால நிச்சயம் நீங்க வந்து தைரியமா இருங்க. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வருந்தி பேசியதற்கு எனது தரப்பிலிருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இதுதான். அதே மாதிரி நமது கட்சியினுடைய ஒவ்வொருத்தரும் இந்த ஒரு உறுதியை வந்து ஏற்கணும். அண்ணன் சீமான் அவர்களுடன் துணை நிற்கணும். எவ்வளவோ விமர்சனங்கள், எவ்வளவோ அவதூறுகள், எவ்வளவோ வந்து புறக்கணிப்புகள் வந்து ஏற்பட்டாலும் நிகழ்ந்தாலும் அதையெல்லாம் நாம் முறியடித்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாம் வந்து ஆட்சி அரியணையில் அமர வைக்க வேண்டும். இதை நாம் ஒவ்வொருவரும், நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து இதை நம்ம செய்து காட்டணும், உறுதி இருக்கணும். நிச்சயம் ஒரு நாள் அதை செய்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.